ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சேலம் லயன்மேடு இறக்கத்தில் இரண்டு வாலிபர்கள் தனித்தனி பைக்கில் பர்தா போட்ட இரண்டு சிறுமிகளை ஏற்றிச் சென்றனர். ஒரு கடை முன் பைக்கை நிறுத்திய அவர்கள் பர்தாவை கழற்றும்படி சிறுமிகளிடம் கூறினர். இதை கண்ட கடைக்காரர்கள் போலீசுக்கு தகவல் சொல்லவே எஸ்ஐ மணிகண்டன் சம்பவ இடத்துக்கு வந்தார். யார் அந்த சிறுமிகள் என வாலிபர்களிடம் விசாரணை நடத்தினார். தங்கச்சி சார், ரிலேட்டிவ் சார் என வாலிபர்கள் கூறினர். இரண்டு வாலிபர்களையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்று விசாரிக்க எஸ்ஐ மணிகண்டன் முடிவு செய்த போது அப்பகுதி திமுக கவுன்சிலர் விஜயாவின் கணவர் ராமலிங்கம் வந்தார். வாலிபர்களுக்கு ஆதரவாக பேச துவங்கினார். பொண்ணுங்களோட வாழ்க்கை பிரச்சனை, இந்த ஒரு வாட்டி விட்டுடுங்க, அடுத்த முறை தப்பு பண்ணா பார்த்துக்கலாம் என்றார். இதனால் எஸ்ஐ மணிகண்டனுக்கும் ராமலிங்கத்துக்கும் சண்டை மூண்டது. எங்க ஆட்சியில இப்படியெல்லாம் பேசாதீங்க என ராமலிங்கம் சொல்ல, உங்க ஆட்சின்னா உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்களா என எஸ்ஐ மணிகண்டன் பதிலடி கொடுத்தார். உடனே ராமலிங்கம் கம்ப்ளைண்ட் இருக்கா என கேட்டார். ஆவேசமானார் எஸ்ஐ. இரண்டு பொண்ணுங்களை பைக்ல பர்தா போட்டு கூட்டிட்டு போறாங்கன்னு தகவல் வந்தா போலீஸ்காரங்க விசாரிக்காம என்ன பண்ணுவாங்க என எஸ்ஐ கேட்டார். இருவரும் மாறி மாறி திட்டிக் கொண்டனர். சண்டையை மக்கள் கூடி நின்று வேடிக்கை பார்த்தனர். ஒரு கட்டத்தில் தேவையில்லாம பேசிட்டோமோ என்கிற ரீதியில் ராமலிங்கம் கொஞ்சம் இறங்கி வந்தார். வாலிபர் பக்கம் திரும்பி, யாருப்பா அந்த பொண்ணுங்க, உண்மையை சொல்லிட்டு போங்கப்பா என கூறிவிட்டு வந்த வழியே நடையை கட்டினார்.
பப்ளிக் நான் பசங்க போயிட்டு வாங்க, பப்ளிக் போங்க, போங்க.
இது பண்ண ஏங்க நீங்க போங்க, உங்க வேலையை பாருங்க. நீங்க யாருங்க?
நீங்க பாருங்க.
நீங்க யாருங்க பேசுறது?
நான் பேசுறேன், எங்க ஆட்சி கேட்கறேன், எங்க ஆட்சி என்ன பேசக்கூடாது, எங்க ஆட்சி கேட்க பேசாது.
உங்க ஆட்சியா இருந்தா இப்படிதான் பேசுவீங்களா?
என்ன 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 தப்பு பண்ணான்னு தெரியுங்க. முதல்ல கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு பேசுங்க.
ஒழுங்கா பேசுங்க. ஏன் நீங்க யாருங்க கம்ப்ளைண்ட் வாங்கி பேச சொல்றது? நீங்க யாருங்க? ஏய் பேசுங்களா?
என்ன
நீங்க போயாதியா? நீங்க பாருங்க, நீங்க
நீ பார்க்கலாமா? பார்க்கலாமா? சரி, என்ன கத்துருவ?
மணியை கெடுத்து போடுவோம். அப்புறமேல
என்ன கத்துருவ?
வேற ஆள்கிட்ட பேசி ராமலிங்கம் பேசுறது சரியில்லை, பேசிக்கல.
சரி போ, பேசிக்கிறோம், பேசிக்கிறேன்ட்டேன் சார், பேசிக்கிறேன்ட்டேன். போ, பேசிக்கிறேன், வா வா போலாம்.
பேசுங்க, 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 பேசுங்க.
என்ன பண்ணிட்டியா? போய் வாங்க. என்ன யாருன்னு பேசுறியா? மரியாதை பேசுறியா?
மருதா போடுற பிள்ளைகளை கூட்டு போனா வர நீங்க
அடுத்தா போட்டு கூட்டிட்டு போறான்னு சொன்னா அந்த புள்ள அந்த புள்ள அந்த அந்த புள்ளைய வச்சு பேசு.
தேவையில்லா பேசாத ராமலிங்கம், போயிரு.
என்ன பேசுற?
தேவையில்லா பேசாத, போயிரு, போயிருன்ற.
என்ன போய் சொல்லுன? நீ என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
தேவையில்லா போயிரு.
என்ன பண்ணுவ?
பாக்குறியா?
பாக்குறேன், பாக்குறேன், போ போ, பாக்குறேன், போ
பாத்துறேன். ஏய், என்ன வண்டியா?
போடா. தேவை நீ ரொம்ப
தேவையில்லா பேசாத ராமலிங்கம், போயிரு, இதோட போயிரு.
எனக்கு தெரியும், நீ போயிடு.
போலீஸ்காரர்கிட்ட வந்து நீ பேச வேணாம். உன் வேலை என்னவோ அந்த வேலையை பாரு, புரியுதா?
நீ நான் ஒண்ணு தப்பா பேசுறேன், நீ தான் தப்பா பேசுற. நான் ஒன்று தப்பா பேசுறேன்.
அவன் கூட கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு கேக்குற,
நீ கம்ப்ளைண்ட் அவன் வா வான்னு கூப்பிட்டு எதுக்கு மிரட்டுற?
என்ன மிரட்டுற?
அப்ப அந்த பொண்ணு இருக்கணும்.
பிள்ளையை கூட்டிட்டு போனா லான்னு மிரட்டுறாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க?
நீ அந்த பொண்ணு பேசிக்கணும். என்ன பண்ணுவ?
என்ன பண்ண?
என்ன பண்ணுவ?
நீ யாரு கேக்குறது?
நீ யாரு கேட்க? நான் கேட்க யாரு கேட்பாங்க?
பிள்ளைகளை கூட்டு போற, பரதா போட்டு கூட்டு போற ஸ்கூல் பிள்ளை.
ஏய் ஏய், இந்த பொண்ணு கொடுக்கல, நீ கூட்டி போடா.
டேய் நீ ஏறா ஸ்டேஷன் ஏறா.
இந்த பொண்ணு யாரா?
டேய் நீ ஏறா, நீங்க என்னடா பேச்சு ஏறா?
உண்மை சொல்ல, உண்மை சொல்ல, போய் போடா.
சிறுமிகளை பைக்கில் அழைத்துச் சென்ற இரண்டு வாலிபர்களையும் எஸ்ஐ மணிகண்டன் செவ்வாய்ப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினார். பப்ளிக் கிட்ட இருந்து கம்ப்ளைண்ட் வரும் அளவுக்கு பொது இடத்துல நடக்கக்கூடாது என எச்சரித்து அனுப்பினார்.